ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi பாரியிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பா பார்க்குறீங்கன்னா, இந்த மரம் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஹைவே ரோட்டில் தான் இந்த மரம் நட்டு வச்சுருக்காங்க. அந்த பாருங்கள், ரெண்டு சைடு ரோடு, நடுவில் இந்த மரம் நிற்கிது. இது என்ன மரம்னா நீங்களே பாருங்கள், காயெல்லாம் கிடக்கு. ஆலிவ் ஆயில் அந்த மரத்தை அந்த மரமோடைய மரம் தான் இது. அந்த காயோட மரம் தான். அந்த பாருங்கள், ஆலிவ் ஆயில் தெரியுதா? காய் கிடக்கா பாருங்கள். இந்த காய் தான். இந்த நிறைய காய் இப்போ புது புது பிஞ்சு விட்டு காய் கிடக்கு. இந்த பாருங்கள், சீசனில் தெரியுதா? இந்த ஒரு காய் இலை மறைச்சிக்கிடுச்சு. இந்த கிடக்கு காய் நிறைய புதம் பூ பூத்து புத பிஞ்சு இறங்கி காய் இறங்குது. இதுதான் இந்த மரம். ரோட்டில் அழகாக அங்கே சவுதியில் ஐலன்ற ஏரியா நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், ஃபுல்லாக அந்த மரம் தான் இருக்குது. இவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், ரோட்டில் தான் ஃபுல்லாக காயெல்லாம் நிறைய கிடக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன் இந்த மரம். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு அழகுக்காக இந்த மரம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தேன். இப்போ தான் பார்த்தா கிட்ட வந்து பார்க்குறேன், அந்த காய் கிடக்கிறதுனால இந்த மரம் தான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த காய் தான் இது. நீங்களே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் இன்னும் ஒரு மாதத்துல காயெல்லாம் பெருத்துரும். அப்போ நான் உங்களுக்கு நல்ல வீடியோ எடுத்து காட்டுறேன். இதுதான் அந்த மரம். அப்படியே இங்கிட்டு பேரிச்சம்பழமும் நட்டு வச்சுருக்காங்க மரம். இப்போ பேரிச்சம்பழம் சீசன் தான், அப்படியே நட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். தெரியுதா? ஹைவே ரோடு தான் இது, புதுசாக போட்டுற ரோடு. எங்களுடைய நாங்கள் தங்கியிருக்க ரூமு அந்த பெரிய பில்டிங் இருக்குல்ல, அதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு. அது தெரியுதா? இப்போ சாயந்தரம் ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு முப்பத்தி மூணு ஆகுதுங்க. அஞ்சு முப்பத்தி மூணு ஆகுது. இந்த டயத்தை பாருங்கள், நான் காட்டுறேன். அஞ்சு முப்பத்தி மூணு ஆகுது. சி ஆறு முப்பத்தி மூணு ஆகுதுங்க. டயத்தை பாருங்கள், ஆறு முப்பத்தி மூணு ஆகுது ஈவினிங்கு. ஆனால் வெயில் பாருங்கள், பொழுது ஏழரை மணிக்கு தான் அரையும். இந்த சூரியனை பாருங்கள், தெரியுதா? தெரியுதா? சூரியன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆறு முப்பத்தி மூணு ஆகுது. இப்போ தான் பொழுது அடைய போகுது. அவுட்ரு ஏரியா தான் நாங்கள் இருக்கிறது. சவுதி அரேபியா ஹைலன்ற ஏரியா, அவுட்ரு ஏரியா. பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய மலையெல்லாம் இருக்கும். இந்த இந்த ஏரியாவில் எங்கள் பில்டிங் தான் லாஸ்ட்டு. ஃபுல்லாக அங்கிட்டு போனால் ஒரே மலை, மலை பிரதேசம் தான் ஃபுல்லாக பாருங்கள் நீங்களே. இதுதான் இந்த ஏரியா ஃபுல்லாக கம்பெனியே மெயினாக அதிகமாக இருக்குது. ஃபேக்ட்ரி தான் நிறைய இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் Eswar_Karaikudiன்னு இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.